Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இது எனக்கான செய்தி இல்லை என்று என் செய்தியை என் வாழ்க்கையை நீ கேட்க வந்தாய். இதுவே என் மனம் நிறைந்து விட்டது. என் மனம் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் இது எனக்கானதல்ல என்று எத்தனையோ செய்திகளை நீ தள்ளிவிட்டு போயிருக்கின்றாய். உன்னுடன் பேச வேண்டும் என்று வந்த உன் சாயப்பாவை அவமதித்து தள்ளிவிட்டு நடக்கப் போகும் காரியம் என்னவென்று தெரியாமல் பல விஷயங்களில் மாட்டி சிக்கி தவிக்கின்றாய். அதுபோல ஒரு தருணத்தை இப்போதும் உனக்கு நீ ஏற்றுக்கொள்ளாமல் போனது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது என்று இந்த வார்த்தை உனக்காக எடுத்து வந்திருக்கின்றேன். நடந்து முடிந்துவிட்ட பிறகும் நடந்துவிட்டது என்று வருத்தப்பட்டு எந்த பயனும் இல்லை. நடந்ததை மாற்றி அமைக்க எவராலும் முடியாது. ஆனால் நடப்பதற்கு முன்னாலும் நடந்து கொண்டிருக்க போகும் முன்னாலும் அதை திருத்தி விடலாமே. அதற்காகத்தான் இந்த செய்தியை உன்னிடம் இப்போது நான் எடுத்து வந்திருக்கின்றேன். உன் உயிருக்கு உறவான உறவு, அந்த உறவுதான் உலகம் என்று, அந்த உறவுதான் உயிர் என்றும், அந்த உறவு இல்லை என்றால் என் வாழ்க்கை இல்லை என்றும் இருக்கும் உன் வாழ்க்கைக்கு சொந்தமான அந்த உறவை பற்றி செய்தி இது. வழிமாறிக் கொண்டிருக்கும் அந்த உறவை நீ கைப்பற்ற வேண்டும். அந்த உறவுதான் உனக்கு உலகம் என்னும் போது அந்த உறவை நீ கண்காணிக்க வேண்டாமா? அந்த உறவு இப்பொழுது வழி மாறி போய்கொண்டிருக்கும் காரணம் உன்னுடன் இருக்கும் நட்புகள்தான். இது அத்தனைக்கும் காரணம் வழிமாற்றி கையை பிடித்து இழுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார்கள். உன் உறவை பற்றிய சந்தேகங்கள் உனக்கு இருந்தும் அதை உன்னால் தெளிவுபடுத்த முடியாமல் திகைத்து நிற்கிறாய். நட்பு வட்டாரங்கள் மூலம் பாதை மாற்றிக் கொண்டிருக்கும் உன் உறவை நான் கரம் பிடித்து உன்னிடத்தில் இழுத்து வருவேன் என்று சொல்ல வந்தேன். நான் அழைத்து விடுவேனோ? அழைத்து வந்து விடுவேன். ஆனால் உனக்கு இது தெரிய வேண்டும் அல்லவா? நீ சந்தேகப்பட்டு கொண்டு உன் சாயப்பாவிடம் கேட்கின்றாயே, அதற்காகத்தான் இப்போது சொன்னேன். கைகளில் கோப்பைகளோடு நட்புகளோடும் சுற்றி கொண்டிருக்கும் உன் துணையை உன்னிடம் நான் அழைத்து வருகிறேன். அது என் குழந்தைகளாக நான் தேர்ந்தெடுத்தது தேர்ந்தெடுத்து விடுகின்றேன். என் குழந்தையாகி விட்டால் என்ற தவறுக்கும் போகாமல் எந்த வழியில் நடக்கவும் உன்னை உலகமாக நினைக்கவும் உன்னை உயிராக நினைக்கவும் செய்து உன் வாழ்க்கை வளம் பெறச் செய்வேன். இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும் என்று சொல்லத்தான் வந்தேன். பயம் எதுவும் வேண்டாம். வாழ்க்கையை நினைத்து நடுக்க வேண்டாம். உன் வாழ்க்கை உன் கை மீறி எங்கும் செல்லாது. உன்னுடைய உறவு உன் கை மீறி எங்கும் செல்லாது. உன் உறவு உனக்காக பிறந்தது. உன் உயிர் மூச்சு இருக்கும் வரை அந்த உறவு உனக்கும் உயிருக்கும் உயிராக இருக்கும். பழக்கங்களில் வித்தியாசங்களில் வரும் உன் துணையை திருத்தி உன்னிடம் கேட்க நான் வந்திருக்கின்றேன். நம்பினால் நல்லது நடக்கும். நம்பாமல் தள்ளிச் சென்றால் நடப்பதை தடுத்துவிட முடியாமல் திகைத்து நிற்பாய். எப்போதும் உன் சாயப்பாவின் வாழ்க்கை தள்ளிவிடாமல் கேட்டுவிட்டு உன்னை தேடி வரும் என்னை அவமதித்து விட்டு என் கோபத்திற்கு ஆளாகி விடாதே.
மீண்டும் மீண்டும் திரும்பி வருவேன் என்று நினைத்து என்னை அவமதித்து விடாதே என்று கூறுகிறேன். உன் வாழ்க்கை என் பொறுப்பு, அத்தனையும் நல்லதாக்கி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.